Hello friends, அனைவருக்கும் vanakkam. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு டிஃபன் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். டிஃபன் என்ன டிஃபன்னா தோசை ஊற்றலான் இருக்கேன். சாதாரண தோசை இல்லை, மூலிகை தோசை ஊற்றலான் இருக்கேன். அதாவது இப்போ கொஞ்ச நாளாக காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்களா, அதனால முடக்கத்தான் போட்டு ஏதாவது செய்யலான்னா முடக்கத்தான் கொஞ்சம் கசப்பெடுக்கும். தோசை மாதிரி தான் பண்ணாதான் சாப்பிட்றதுக்கு சாப்பிட முடியும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. பெரியவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி, அந்த கால் வலியெல்லாம் வரவங்கெல்லாம் முடக்கத்தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரண்டை, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால முடக்கத்தான் வச்சு கீரையை வச்சு நான் தோசை ஊற்றலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, முடக்கத்தான் செடி இப்படி தான் இருக்கும். பாருங்க இலை எப்படி இருக்குன்னு. இதை நாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் முடக்கத்தான் கீரையை நல்லா கழுவி கிள்ளி சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுட்டேன். மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோசை செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன வடைச்சட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் தாளித்து கொட்டிக்கலான் இருக்கேன். என்னென்ன ஊற்று பண்ணுறேன்னு பாருங்கள். ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சாச்சு. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ ஆனியன், ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன ஆனியன் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் பெருசு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வணக்கி கொட்டிக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இதை எடுத்து நான் மாவில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறுனோடனே கொட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வடைச்சட்டியில் நான் இப்போ எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம கீரையை வணக்கிக்கலாம். நம்ம ஏன் பச்சையாகவே போட்டு அரைக்கக்கூடாதான்னு அப்படின்லாம் இது இல்லை, பச்சையாகவும் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கசப்பு தன்மை கிடைக்கும். நான் வந்து கொஞ்சம் வணக்கி போட்டு அரைக்கலான்ட்டு தான் வணக்க போகிறேன். தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் நம்ம கழுவி வச்ச கீரையை போட்டுக்கலாம். போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டா அரைச்சிக்கிட்டு மாவில் கலந்துக்கலாம். இது நல்லா கீரையை நல்லா வணக்கிட்டு அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், சுருளை வணங்கிருச்சு. இப்போ எடுத்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தை வணக்கியிருக்கோம் இல்லையா, அது மாவில் போட்டுட்டேன். இப்போ கீரையும் நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாம் ஒன்றா கலக்கிக்கலாம். கலக்கிட்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவில் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு ஜாரில் இருக்குது, அது கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுற மாதிரி தான் கீரை போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மூட்டு வலி உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாமா, ரொம்ப நல்லதுன்றாங்க. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் நம்மெல்லாம் விளையாடுவோம், டப்பு டப்புன்னு அந்த காயை அடித்து. ஆனால் அதெல்லாம் இவ்வளோ மூலிகை மருத்துவம் உள்ளதுன்னு தெரியாமல் போச்சு. ஆனால் இப்போ எல்லாருமே நிறைய இது பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. சரிங்களா? எல்லாருமே இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வயசானவங்க இல்லை, ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாமே தினம் வாரத்தில் 2 நாள் கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த முடக்கத்தான் கீரையோட பயன் இருக்குது. மூட்டு வலி, கால் வலி, அது இதுன்னு எதுவுமே வராமல் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை தடுத்துக்கலாம். லைட் வர முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டுட்டே இருந்தால் நல்லதுன்றாங்க. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் கொஞ்சம் கசப்பு இருக்கிறதால நம்ம வந்து அப்படியே சாப்பிட்றது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இந்த மாதிரி தோசையில் அடையில் அப்படியெல்லாம் போட்டுக்கிட்டோம்னா தெரியாது அதனோட இது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சரிங்களா? வாங்க தோசை ஊற்றிடலாம். பாருங்கள், தோசை ஊற்றியாச்சு. உங்களுக்கு வேணும்னாலும் மெலிசாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து கெட்டியாகவும் கல் தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆனியன் ஏன் போட்டேன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடும் போது அவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, கசப்பு தெரியாமல் இருக்கும். அதுக்காக வேண்டிதான் நாமளும் இந்த மாதிரி செய்யலாம். இல்லைன்னா வெறும் கீரையை கூட நம்ம அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். மூலிகைன்றப்ப தனியாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரிங்களா? தோசை திருப்பிடலாம். கொஞ்சம் வேகட்டும். திருப்பியாச்சு. எப்பவும் போல தாங்க தோசை தான் இது. இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி தான் நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, இந்த வெங்காய சட்னி, இந்த மாதிரி சட்னி எல்லாம் செஞ்சு தொட்டுக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாரை விட சட்னி நல்லாயிருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செஞ்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், சூப்பராக mudakathan dosai ready ஆயிடுச்சு. நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், தோசை எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
பாருங்க, முடக்கத்தான் கீரை தோசை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது. கசப்பே கொஞ்சம் கூட தெரியல, ஏன்னா எல்லாம் வணக்கி போட்டிருக்கேன். ஆனியன் எல்லாம் போட்டதால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சி. பாருங்கள், தோசை எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க தோசை எப்படி செய்யறதுன்னு. இது பார்த்தீங்கன்னா அந்த கீரையெல்லாம் இப்போ மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. நம்ம யாராவது கீரைக்காரங்கிட்ட சொன்னாவும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. எங்களுக்கெல்லாம் பின்னாடி செடிங்க பக்கத்துலேயே இருக்குது, அதனால ஈஸியாக கிடைக்குது. டவுனில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிட்டியில், ரொம்ப சிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் நம்ம தோட்டத்தில் செடி ஒரு தொட்டியில் கூட வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு இது ரொம்ப மூலிகையானது. இது கற்பூரவள்ளி நான் நிறைய சொல்லியிருக்கேன், மூலிகையெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு நான் எப்பவுமே சொல்லிகிட்டே தான் இருப்பேன். சிறுதானியங்கள் இந்த மாதிரி மூலிகையெல்லாம் யூஸ் பண்ணால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.